மகர ராசி என்பர்கள் நிறைய உழைக்கும் திறமையுடைய நண்பர்கள் தான் மகர ராசி என்பர்கள் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப எளிமையும் இருக்கும் அதே சமயத்துல அதிகப்படியான ஒரு சுறுசுறுப்பும் இருக்கும் சில மகர ராசி என்பர்கள் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க அவர்களினுடைய வீட்டை பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி போட்டது போட்ட இடத்துல இருக்கும் இவர்களோட பயணிக்கக்கூடியவர்கள் ராசி என்பர்கள் இல்ல விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னு இருக்கிறாங்கன்னா இவர்களுக்கும் அவங்களுக்கும் எப்போதுமே ரொம்ப பெரிய அளவு ஒரு வாக்குவாதங்கள் அப்படின்றது வந்திருக்கும் ஏன்னா மேஷராசி என்பர்களும் விருச்சிகராசி என்பர்களும் முடியாது என்னதான் நீங்க சரி பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்தா கூட அந்த ஒரு இடத்துல ஒரு லேக் ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இவர்கள் ஒரு பக்கம் கிளீன் பண்ணிக்கிட்டே வந்தாலும் இந்த மகர ராசி என்பர்கள் அந்த வீட்டை கொஞ்சம் அசுத்தம் செஞ்சுக்கிட்டே வருவாங்க ஆனாலும் உழைப்புல பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஈக்குவலா யாராலையுமே உழைக்க முடியாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் தூங்குவாங்க அவ்வளவுதான் இந்த மகர ராசி என்பர்கள் மிஞ்சி போனா மேக்சிமம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் தூங்குவாங்க அதுக்கப்புறம் அவர்களுடைய ரொட்டீன் லைஃபே மிக அதிகமான ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க இந்த ஆவணி மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இவர்களினுடைய உறவுகள்ல உறவு முறைகள்ல அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட உறவு முறைகள் புதிதாக திருமணமான உறவுகள் அடுத்து நீண்ட கால உறவுகள்ல இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள் கொஞ்சம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் நிறைய பிரச்சனைகள்ல இருக்க உறவுகள்ல தேவையில்லாத அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்காக ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு மனப்பான்மை சூழ்நிலை கருதி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் கடந்து வந்த இந்த மகர ராசி என்பர்கள் இப்போ இந்த ஆவணி மாதத்துல அதற்குன்னு சில முடிவுகளை முக்கியமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் என்னதான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் அந்த இடத்துல அந்த பிரச்சனைகள் முடிய மாட்டேங்குது இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படின்னு நீங்க உத்வேகமாக அந்த விஷயத்திற்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதனால திருமண உறவுகள்ல நல்ல ஒரு அந்யோன்யம் ஒரு பாசம் ஒரு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது புதிதாக திருமணமான இந்த மகர ராசி என்பது நேசித்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அன்பை நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க அந்த அளவுக்கு அந்த ஒரு பாசம் ஒரு இடத்துல இருந்து நமக்கு கிடைக்குது அப்படின்ற அந்த உங்களோ உங்களோட திருமணமான அந்த நபரை ரொம்ப மதிச்சு அதாவது அவங்கள அங்க அவங்கள விட நமக்கு வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு அந்த பாசத்திற்கு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய அளவு அந்த திருமண உறவுகள் நல்ல ஒரு சேஞ்சஸ் ஆனாலும் இந்த மகர ராசி மற்றவர்கள் செய்யக்கூடிய விஷயத்துல ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டம் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரியாக மற்றவர்கள் ஏதாவது ஒரு பிள்ளைகள் செய்தாலும் மற்றவர்கள் ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு தவறுகள் செய்தாலும் இந்த இடத்துல நீங்க ரொம்ப அளவுக்கு அதிகமாக கோவப்படுவீங்க கோவப்படக்கூடிய குணமே இந்த மகர ராசி என்பர்களுக்கு கிடையாது அப்படி இன்னும் கோபம் வருது எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சனி வக்ரமாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத ஒரு முரண்பட்ட ஒரு வாக்குவாதங்கள் அப்படின்றது இந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும் இதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பெரிய அளவுக்கு சில விஷயங்கள்ல நீங்க இன்வால்வ் ஆக கூடாது ஆனீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும் உங்களுடைய கையில இருக்கக்கூடிய பணம் எல்லாமே கடந்த ஒரு மூன்று மாத காலமாக கரைஞ்சிக்கிட்டே இருக்கு என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது அந்த சேமிப்பு சேமிப்பு இருக்கு ஒரு மன தைரியம் இருந்தது பாத்தீங்கன்னா கூட இல்லையே நம்ம ஒரு சேவிங்ஸ் கூட இல்லாம இப்படி அந்த கையில இருக்கிற பணமும் கரைஞ்சிக்கிட்டே வந்தது அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புகள் அதிகமாகிட்டே வருமே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த இழ புகளை ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு சில வருமானங்களை நீங்க தேடி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது இரட்டிப்பு வருமானம் இந்த ஆவணி மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் அந்த வருமானத்தை சீர்பட செய்கிற செய்கிறீங்களா அதாவது திட்டமிட்டு செயல்படுறீங்களா அப்படின்றது இன்னொரு இடத்துல அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கும் ஒரு இடத்துல வருமானம் வந்தாலும் இந்த இந்த இடத்துல செலவுகள்ன்றது உங்களுக்கு அதிகப்படியாக காத்துக்கிட்டே இருக்கும் தேவையில்லாத ஒரு செலவுகள் அனாவசிய செலவுகள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்தாப்ல கிரெடிட் கார்டு வாங்கியிருப்பீங்க அந்த கிரெடிட் கார்டு மூலமாக இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கிறது இந்த அடுத்த மாசம் கட்டிடலாம் அடுத்த மாசம் கட்டிடலாம்னு போட்டுட்டு வந்தது கிட்டத்தட்ட ஆறு மாசம் உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் ஏறி இருக்கும் வட்டி ஏறி இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையில்லாத அந்த ஒரு நமக்கு வர வந்த அமௌண்ட அங்க போய் கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்க ஆளாகுவீங்க அந்த அளவுக்கு அந்த தேவையில்லாத செலவுகள் அப்படின்றது நீங்களே கிரியேட் பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த மாதத்துல இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் அதனால கொஞ்சம் வரக்கூடிய பண வரவுகளை திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய இந்த மகர ராசி என்பர்களினுடைய சுகஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பண வரவுகள் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் யார்கிட்டயாவது கடன் கொடுத்துருப்பீங்க அந்த கடன்ல இருந்து நீங்க வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனா இருக்கும் வாங்குறது ஏன்னா அதிகப்படியாக நீங்களே உதவி செய்து நீங்களே சங்கோஜப்படக்கூடிய ஒரே ஒரு நபர் இந்த மகர ராசி என்பர்களாக தான் இருப்பீங்க அதனால எப்படிதான் நம்ம திரும்ப கேட்கறது அவங்ககிட்ட அன்னைக்கு நம்ம தைரியமா கொடுத்தோம் வந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில தான் கொடுத்தோம் ஆனா இன்னும் நமக்கு வர காணும் ஏன்னா நமக்கும் சில தேவைகள் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அந்த ஒரு தேவையில்லாத ஒரு மனித பிமானம் ஒரு குணம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு தடையாக இருந்திருக்கும் இந்த மாதத்துல அதை எல்லாத்தையும் நீங்க தகர் தெரிந்து அதான் சொன்ன முதல்லயே சொன்ன உங்களுக்குன்னு சில தேவையில்லாத கோபங்கள் வரும் ஒருத்தர்கிட்ட நீங்க அங்க தவறு நடக்குது அப்படின்னா ஒரு முகம் பார்க்காமல் அது ஒரு குற்றம் சொல்லக்கூடிய ஒரு நபராக தான் மாறக்கூடிய ஒரு தருணம் அந்த மாதிரியாக அந்த வரவேண்டிய கடன் பாக்கிகள் எல்லாமே இந்த மகர ராசி என்பர்களுக்கு மிக அருமையாக இந்த காலகட்டம் வந்து சேரக்கூடிய ஒரு நேரம் அதை வச்சு நீங்க நிறைய பிளான் பண்ணிருப்பீங்க கண்டிப்பாக பிளான் பண்ணலாம் பண்ணீங்கன்னா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்கும் இது நாள் வரைக்கும் ஒரு பைசாவுக்கு கூட மதிக்காத நபர்கள் கூட இன்னைக்கு உங்களுடைய அந்தஸ்தையும் உங்களுடைய பதவியையும் பார்த்து உங்களுக்கு ஒரு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் உங்களை கண்ட அஞ்சு நடுங்கின நபர்களே உங்களே ஏமாளியாக நினைச்சிருப்பாங்க அவங்களே இப்போ உங்களை பார்த்து கொஞ்சம் பயந்து நடங்க ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது செல்வ செழிப்பான மாதமாக தான் இந்த ஆவணி மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா தாராளமா பதிவு பண்ணலாம் உங்களுடைய தசா புத்தி பலன்கள் சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்